பார்த்துக் கொண்டிருப்பது Thanthi Paarvai செய்திகள்.
79வது சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு தென்காசி நகர பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தேசிய கொடி ஏற்றப்பட்டது. நிகழ்ச்சியில் நகராட்சி துப்புரவு பணியாளர் சிவகுமார் மற்றும் முத்தையா ஆகியோர் இணைந்து தேசிய கொடியை ஏற்றி வைத்தனர். மேலும் நகரத் தலைவர் சங்கர சுப்பிரமணியன் வரவேற்புரை ஆற்றினார். முன்னாள் வனத்துறை மாவட்ட அதிகாரி ராஜகுலசேகர பாண்டியன் அவர்கள் மற்றும் சமூக சேவகர் கணேசன் ஆகியோர் சிறப்புரையாற்றினார். பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் முத்துக்குமார் அவர்களும், மாவட்ட செயலாளர் மந்திரமூர்த்தி அவர்களும், உள்ளாட்சி மேம்பாட்டு பிரிவு மாவட்ட தலைவர் கருப்பசாமி, மாவட்ட துணைத் தலைவர் ராஜ்குமார், முன்னாள் நகர பார்வையாளர் ஆனந்தி முருகன், நகர துணைத் தலைவர் சுதர்சன், நகர பொதுச் செயலாளர்கள் பாலசுப்பிரமணியன், லட்சுமண பெருமாள், நகரச் செயலாளர்கள் நாராயணன், வெங்கடேஷ், ராஜகோபால், சக்திகேந்திர பொறுப்பாளர்கள் முப்புடாது என்ற கார்த்திக் மற்றும் கிளைத் தலைவர்கள் கணபதி, செண்பக குமாரசாமி, பாலசுப்பிரமணியன், செல்வ பெருமாள், கருப்பசாமி, சக்திகேந்திர பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன், கிளைத் தலைவர் மணிகண்ட கார்த்திக், கணேசன், செல்வி, சந்திரன், சேது, பாபு, இசக்கிராஜ், தட்சணாமூர்த்தி, மூத்த பொறுப்பாளர் பூர்ண சுப்பிரமணியம், கிளைத்தலைவர் சுப்பிரமணியன் மேலகரம், பேரூராட்சி மன்ற உறுப்பினர் மகேஸ்வரன் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். நன்றியுரை நகர பொருளாளர் விஸ்வநாதன் தெரிவித்தார்.